வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போவது இன்றைய தினமலர் இதழில் வெளிவந்துள்ள நடிகர் பிரபுதேவாவின் மனைவியின் பேட்டி. எங்கள் மூவரையும் prabhudeva அருமையாக பார்த்து கொள்கிறார். கடந்த இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு முன் சினிமாவின் முன்னணி நடன கலைஞர்களில் ஒருவரும் நடிகர் பிரபுதேவாவின் முன்னாள் மனைவியுமான ரம்லத் என்ற லதா எனக்கு எட்டு வயதாகும் போதே ரேடியோவில் பாட்டு கேட்டு அதற்கு ஏற்றபடி என் அண்ணனுடன் நடனம் ஆடுவேன். நான் முறைப்படி நடனம் கற்றுக்கொள்ளவில்லை. எதேச்சையாகத்தான் சினிமாவிற்குள் நுழைந்தேன். கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளில் சினிமாவில் ஆக்டிவாக இருந்தேன். பிரபுதேவாவை காதலித்து திருமணத்திற்கு பின் கணவர் குழந்தைகள் என்று இருந்துவிட்டேன். கருத்து வேறுபாடு காரணமாக நானும் பிரபுதேவாவும் ஒரு கட்டத்தில் திருமண உறவிலிருந்து விலகினோம். அதன் பின்னர்தான் யார் யார் எப்படி என்று புரிய ஆரம்பித்தது. சிங்கிள் பேரண்ட் என்ற ஸ்டேட்டஸை ஏற்றுக்கொள்வதில் முதலில் சங்கடமாகத்தான் இருந்தது. எனக்கு விதிக்கப்பட்டது அதுதான் என ஏற்றுக்கொண்டேன். ஆனால் அது மோசமான அனுபவமாக மாறாமல் பார்த்து கொண்டதில் என் பிள்ளைகளுக்கும் அவர்களின் அப்பாவிற்கும் பெரிய பங்கு உண்டு. இந்த நிமிடம் வரை prabhudeva எங்கள் மூன்று பேரையும் அவ்வளவு அருமையாக பார்த்து கொள்கிறார். என்னை பற்றி ஒரு நாளும் ஒருவரிடமும் ஒரு வார்த்தை கூட அவர் தவறாக பேசியதில்லை. அதனால் அவர் மேல் எனக்கு இருந்த அன்பு இப்போதும் குறையாமல் அப்படியே இருக்கின்றது. பிள்ளைகளிடம் கூட என்னை அவரோ அவரை நானோ விட்டு கொடுத்து கொள்ள மாட்டோம். பிள்ளைகளும் எங்கள் பிரிவு குறித்து அனாவசிய கேள்விகள் கேட்காமல் எங்கள் நிலைமைகளை புரிந்து இந்த வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டு விட்டனர். கணவன் மனைவியாக நாங்கள் பிரிந்து வாழ்ந்தாலும் பிள்ளைகள் விஷயத்தில் இருவரும் பேசித்தான் எந்த முடிவையும் எடுப்போம். இப்போது என் இரு மகன்களுமே எங்கு போகணும் என்றாலும் என்ன செய்ய வேண்டும் என்றாலும் என்னிடமும் அவர்கள் அப்பாவிடமும் அனுமதி கேட்டுத்தான் செய்வார்கள். நானும் சரி, பிரபுதேவாவும் சரி, பிள்ளைகளின் விருப்பங்களில் தலையிட மாட்டோம். அவர்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை செய்யட்டும் என்று நினைப்போம்.
மீண்டும் சினிமா பக்கம் வரும் ஐடியா எனக்கு இல்லை. எனக்கு சமையல் செய்வது மிகவும் பிடிக்கும். வீட்டுக்கு வர்றவங்களுக்கு விதவிதமாக சமைத்து கொடுத்து சாப்பிட வைத்து பார்க்க பிடிக்கும். அதனால் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கலாம் என்ற ஆசை இருக்கிறது. ரம்மூஸ் சிக்கன் என்று பெயர் கூட வைத்தாகிவிட்டது. சீக்கிரமே துவங்குவேன். இந்தியாவின் மைக்கேல் ஜாக்சன் என்று உலகமே பிரபுதேவாவை கொண்டாடுகின்றது. ஆனால் அவர் என் அவர் என்பதை தாண்டி எனக்கு எதுவும் பெரிதாக தோன்றவில்லை. இவ்வாறு ரம்லத் அவர்கள் தினமலர் இதழில் பேட்டி கொடுத்துள்ளார். நன்றி.